பிரபல கவர்ச்சி நடிகை சோனா எம் ஏ பாஸ்கர் இயக்கக்கூடிய நான் யார் என்று நீ சொல் படத்துல நாயகி சுரேகாவுக்கு அம்மாவா நடிக்கிறாங்க. இந்த படத்துல கீர்த்தி தரன், சுரேகா, ஆனந்த் பாபு, பாண்டு, கராத்தே ராஜா, நாகேஷோட பேரன் கஜேஷ் இவங்க எல்லாரும் நடிக்கிறாங்க. நடிகை சோனா சமீபத்துல சொந்தமா ஒரு படம் தயாரிச்சாங்க. ஆனா அந்த படம் ஊத்திக்கிச்சு. நடிக்க நிறைய இடங்கள்ல வாய்ப்பு கேட்டாங்க. ஆனா அவங்க நினைச்சபடி படம் ஏதோ அமையல. இந்த நிலையில எந்த கேரக்டர் கிடைச்சாலும் நடிக்க தயார்னு சோனா அறிவிச்சிருக்காங்க. இப்போ பாஸ்கர் இயக்கக்கூடிய நான் யார் என்று நீ சொல் படத்துல அம்மா கேரக்டர்ல நடிக்க இருக்காங்க. படத்துல கஜேஷ் மற்றும் கீர்த்தி தரன் இவங்க ரெண்டு பேரும் சுரேகாவை காதலிக்க முயற்சி பண்றாங்க. இத சோனா கண்டிக்கிறாங்க. அப்படி தட்டி கேட்ட சோனா ரெண்டு நாள் கழிச்சு கொலை செய்யப்படுறாங்க. அவரை கொலை செஞ்சது யாருங்கிறதான் படத்தோட கதை. இந்த படத்தோட படப்பிடிப்பு இப்போ இறுதி கட்டத்தை நெருங்கியிருக்கு. சீக்கிரமே ரிலீஸ் பண்ணவும் பிளான் பண்ணிருக்காங்களாம். இந்த படத்துல அம்மா கேரக்டர் மூலமா பிரபல கவர்ச்சி நடிகை சோனா ரீ என்ட்ரி கொடுக்கறாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, வீடியோ பத்தின கமெண்ட்ஸ் போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற சினிமா தகவல் தெரிஞ்சுக்க எங்க சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.